வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பல்வான் 500 டிராக்டர் செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது, ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 40% கண்டிஷனில் இருக்குது, ஒரிஜினல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா SRT 5 கொத்து மற்றும் 9 கொத்து இருக்குதுங்க. கொழுவெலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தோட கொழுவுமே ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வான் 42 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. கியர் டைப் ரொட்டாவேட்டர் தான். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. சேரன் ட்ரெய்லர், சிங்கிள் வீலுங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அருகில் மலுமிச்சாம்பட்டிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது பல்வான் 500 டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.